ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இந்த மாதத்தில் புதுசாக உங்களுக்கு லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. நம்முடைய மதம், ஜாதி, இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்பு, அல்லது ஒரு ஷார்ட் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்பு, அல்லது அதுக்காக டிக்கெட் ரிசர்வ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் நிறைய உண்டு. உங்களுடைய ப்ராஜெக்ட் எதுவாக இருந்தாலும் அதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள். ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சிட்டு வீடு மாற்றம், இடமாற்றங்கள், ஊர் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்த வேண்டிய சூழ்நிலைகள், இது அத்தனையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அது மட்டுமல்ல, இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷன் நல்லா இருக்குது. உங்களுடைய கரியர், ஜாபை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. இந்த மாதம் லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். கவர்மெண்ட்டால் காரியத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு அது நடப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. யாரெல்லாம் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய சொந்த பிஸ்னஸ்மே நல்லாவே உண்டு. யாருக்கெல்லாம் இது வரைக்கும் திருமணம் டிலே ஆகிட்டுருக்கு, தள்ளி போயிட்டுருக்கோ, திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, மன அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அத்தனையும் இருக்குது. உங்களுடைய ஆறாம் இடத்துல கேது இருக்கிறது உங்களுடைய ரேவதி நட்சத்திரத்துக்கு சுமாரான பலன். இன்னொரு பக்கம் உங்களுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டதாக இருக்குது. இந்த மாதத்தில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் மறுபடியும் சொல்கிறேன், கவலைப்படாதுங்க. நீங்கள் உங்களுக்கு பெருசாக கடன் இருக்கிறவங்களுக்கு நோயை பற்றி ஒரி பண்ணாதீங்க. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் வரும். இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்ணுவார். ஃபர்தராக யாரெல்லாம் கம்பெனி மாறணும், கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணுங்கிறவங்க மூவ் பண்ணுங்கள். அது இல்லாமல் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் நல்லா இருக்குது. ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு அது வர்றதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் பைரவரையும் குறிப்பாக காளியையும் நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் அத்தனையும் தீரும். நன்றி, வணக்கம்.